என்னால இதுக்கு மேல பொறுக்கவே முடியாது மாமியாரே.
என்ன ஆச்சு மாப்பிள்ள, இவ்வளோ கோவப்படுறியே?
பெத்து வச்சிருக்கீல உங்க அருமை புத்திரி, அவட்ட கேளுங்க.
என்னம்மா மாப்பிள்ள கோவப்படுற மாதிரி ஏதாவது நடந்துக்கிட்டியாம்மா?
ஏம்மா, மாமாக்கு நான் ஆசையா சமைச்சேம்மா, அத டேஸ்ட் கூட பார்க்காம இங்க வந்து நின்னு கோவப்படுறாருமா.
என்ன மாப்பிள்ள நீங்க இப்படி புரிஞ்சுக்கிடாம இருக்கியே? அவ எதுக்கு சமையல் பண்றா? உங்களுக்காக தானே பண்றா. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணணும்னு உங்ககிட்ட டேஸ்ட் கேட்டிருப்பா. அப்போ நீங்க டேஸ்ட் பார்த்து சொன்னாதானே அவ அதுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு எடுத்து தருவா.
நீங்க கல்யாணத்தப்ப என்ன சொன்னீங்க? உங்க மவ நல்லா சமைப்பான்னு சொன்னீங்களா இல்லையா?
ஆமா ஆமா, என் மவ அருமையா சமைப்பா.
என்ன மாமோய், ஒரு டேஸ்ட் பார்க்க சொன்னது ஒரு குத்தமா? அதுக்கு இப்படி தலைதெறிக்க ஓடி வந்து எங்க அம்மா வீட்ல வந்து குறை சொல்லிட்டு இருக்கியே.
எம்மா தாயே, நீ சமைச்சதை சாப்பிடுற அளவுக்கு என் நாக்குல சுவை நரம்பு வேலை செய்யல. உங்க அம்மைட்ட கொடுத்து டேஸ்ட் பாரு.
என் செல்ல மவளே, என்னம்மா சமையல் செஞ்சீங்க? அம்மாட்ட கொண்டு வாங்க, அம்மா டேஸ்ட் பார்க்குறேன்.
இந்தாங்க அம்மா.
என்னம்மா இது தண்ணி மாதிரி இருக்கு?
யோ மனசா, நீ வீட்ல இருக்கும்போது சூடா இருந்ததுல்ல, அப்பவே டேஸ்ட் பார்த்துருக்கலாம்ல. எல்லாம் ஒன்னாலதான். இப்ப ஆறிட்டு, இப்ப எப்படி டேஸ்ட் தெரியும்?
அமுகு டுமுகு அமால் டுமால்.